நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. கடன் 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 கடன், எங்கே யார்கிட்ட எப்படி கேட்டாலும் எனக்கு வந்து கடன் தொல்லைகள் இருக்குப்பா, என்னால் கடனை கட்ட முடியல, வெளியில் போகிறதே நான் நிறுத்திட்டேன், நான்லாம் இப்போலாம் பார்த்தேன்னா செலவே பண்ணுறதில்ல, என் பிள்ளைகளுக்கு கூட நான் எதுவுமே வாங்கி தரதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எல்லாருமே கடன்பட்டு ஒரு கஷ்டப்பட்டு நிம்மதி இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத வந்து நம்ம கண்கூடாக பார்க்க முடிகிறது. கடன் அதிகமாக அதிகமாக மற்றவர்களை ஏமாத்துறதும் அதிகமாயிடும். ஏன்னா கடன்காரன் வந்து கேட்டு வரப்ப என்னத்தையாவது ஒரு பொய்யை சொல்றது, அந்த பொய் சொல்வதாலேயே நம்முடைய வாழ்வின் தரம் குறைந்து விடுகிறது. யாரை பார்த்தாலும் காசு கேட்கறது, எனக்கு வந்து கமிட்மெண்ட் இருக்கு, கடனை வாங்கி கடனை கட்டுறது, எனக்கு அந்த கமிட்மெண்ட் இருக்கு, இந்த கமிட்மெண்ட் இருக்கு, நான் அவருக்கு கொடுக்கணும் இவருக்கு கொடுக்கணும், நீ காசு கூட அடுத்த மாதம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி யாரை பார்த்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, தெரியாத நபர்களாக இருந்தாலும் சரி, கடனை கேட்பது இப்போ புது ட்ரெண்டு. இதனால மன நிம்மதி இழந்து மரியாதை இழந்து நம்ம அசிங்கப்பட்டு தான் நிற்போம். நம்முடைய அசிங்கம் நமது சந்ததியையும் பாதிக்கும் அப்படின்றத மறந்துடுறோம். ஆடம்பரத்திற்காக ஆசைப்பட்டு ஒரு சிலர் வாங்கக்கூடிய கடன்கள், அதனால அவங்க குடும்ப நிம்மதி இழந்து அவங்களுடைய வாழ்க்கை சூழலே மாறி அனைவராலும் கேலிக்கு உள்ளாகி இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு நிற்கிறத வந்து நிறைய குடும்பங்களில் வந்து நம்ம பார்க்க முடிகிறது. அந்த அடிப்படையில் நம்ம ஏன் வந்து இதை எடுத்து பேசுகிறோம் அப்படின்னா, mostly we need to avoid the கடன். அதுக்கு தான் நம்ம கடனை வந்து முற்றிலும் தவிர்க்க வேண்டும். எது அனாவசியம் எது அத்தியாவசியம் என்று தெரிந்து கொண்டு நம்ம கரெக்டாக செலவு செஞ்சோம் அப்படின்னா நம்ம கடனை வந்து தவிர்த்து விடலாம். ஏன்னா கடன் வாங்குவது கடன் வாங்குவது அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூஸாக அந்த ப்ராசஸை வந்து பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நாம் மற்றவர்களை ஏமாற்ற ஆரம்பித்து விடுவோம், பொய் சொல்ல ஆரம்பித்து விடுவோம், பித்தலாட்டம் செய்ய ஆரம்பித்து விடுவோம். ஆகவே விரலுக்கேற்ற வீக்கம் வேண்டும், அந்த டிக்கிக்கேற்ற கோமணம் வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதை நான் வந்து இங்கே கொச்சையாக வந்து சொல்லலை. ஸோ அது மாதிரி தான் வந்து நம்ம இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம ஒரு வளமான வாழ்வு வாழ முடியும். கடன் வாங்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து ஒரு நிம்மதியான லைஃபே வந்து வாழ முடியாது. ஆகவே மேக்சிமம் நம்ம நல்ல ஒரு வேலைக்கு போய் இருக்கக்கூடிய கடன்கள் எல்லாம் அடைச்சு, நிறைய பேர் நிறைய மாதிரி சொல்லியிருப்பாங்க எப்படிலாம் வந்து கடனை வந்து அடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து ஒரு ஆறு லட்ச ரூபா கடன் வந்து இருந்தது.
அந்த ஆறு லட்ச ரூபா கடனை வந்து நான் ஒரு ஷார்ட் டூரேஷனில் வந்து அடைச்சி முடித்தேன். அது எப்படி அப்படின்றத இனி வரக்கூடிய நாட்களில் வந்து நான் சொல்கிறேன். ஸோ ஆகவே மக்களே, நீங்கள் வந்து ஒரு ரிச் லைஃப்பை வாழணும் அப்படின்னா உங்களுக்கு பணம் அப்படின்றது வந்து அத்தியாவசியத்திற்கு இருந்தால் மட்டும் போதும். அனாவசியமாக செலவு பண்ணுறதுக்கு தேவையே கிடையாது. நீங்கள் சாதாரணமாக இருந்து கொண்டே உங்களால் ரிச் லைஃப்பை வந்து வாழ முடியும். காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு அமைதியான ஒரு காலை பொழுதாக வந்து உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அதுதான் வந்து ரிச் லைஃப். நீங்கள் கஞ்சியோ கூழோ வீட்டில் ஆக்கி உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்து குடும்பமாக உட்காந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அதுதான் வந்து ரிச் லைஃப். எவனும் வந்து உங்கள் வீட்டுக்கு முன்னாடி நின்று காசை குடுறா அப்படின்னு சொல்லி கேட்காதவாறு நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுதான் வந்து ரிச் லைஃப். குழந்தைகளோட உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய இடங்கள்லேயே சென்று ஒரு ஒரு இடத்துக்கு கூட்டு போனோம், இந்த ஒரு நதியை காமிச்சோம், ஒரு பார்க்குக்கு கூட்டு போனோம், இல்லை ஒரு தேட்டருக்காவது நம்ம குழந்தைகளை வந்து கூட்டு போனோம் அப்படின்னு சொல்லி குறைந்த அளவு செலவு செஞ்சு அவர்களை நீங்கள் மகிழ்ச்சியாக வச்சுருந்தீங்கன்னாவே அது வந்து ஒரு ரிச் லைஃப். அதே மாதிரி நான் இரவு தூங்கும் போது இரவு தூங்கும்போது உங்களுக்கு ஒரு நிம்மதியான சூழல் வந்து இருந்துச்சுனாவே அது வந்து ரிச் லைஃப். உங்கள்கிட்ட பணமே இல்லைனாலும் பரவாயில்ல, இருக்கிற காசை வச்சு எப்படி சந்தோஷமா வாழ பழகிறது அப்படின்றத நீங்க கத்துக்கிட்டீங்கன்னாவே அதுவே உங்க வாழ்க்கைக்கு போதுமானது. பெருசா ஆசைப்பட்டு நமக்கு தகுதிக்கு மீறி செலவு செஞ்சு இந்த அகலக்கால் வச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, இன்னைக்கு இந்த அகலக்கால் வச்சு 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 குடும்பம் நாசமா போகுது. ஒவ்வொரு குடும்பத்தையும் வந்து நம்ம ஏகப்பட்ட உதாரணங்கள் வந்து சொல்ல முடியுதுங்க. மறுநாள் காலையில ஒரு பேங்க்குக்கு இஎம்ஐ கட்ட வேண்டியது இருக்கும். அதுக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா வந்து வச்சிருப்பாங்க. ஆனா வீட்டில் வந்து நைட்டு சமைக்கலைன்னு சொல்லிட்டு நைட்டு எல்லாத்துக்கும் கொத்து புரோட்டா வாங்கு அப்படின்னு சொன்ன குடும்பங்கள்லாம் எனக்கு தெரியும். ஸோ இப்படியே வந்து நீங்கள் கன்டினியூ பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா வர வருந்து தாங்க செலவே செய்யணும். அப்படி இல்லாமல் நம்ம பாட்டுக்கு கண்டமானிக்க போட்டு அடிச்சு விட்டு கடன் வாங்கிக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறிவிடும். உங்களுக்கு தெரிந்த நீங்கள் பழகிய உங்களுடைய உறவினரே உங்களை வந்து மதிக்க மாட்டாங்க. இது கண்டிப்பாக நடந்திருக்குங்க. ஸோ ஆகவே கடன் வாங்குவதை தவிருங்கள். உங்களுக்கு இருக்கிற உள்ளதை வச்சு நல்லது பண்ணி ஒரு ரிச் லைஃப்பை வாழுங்க. ஏன்னா நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், பணம் இல்லாமையே நம்ம ஒரு ரிச் லைஃப்பை வந்து வாழ முடியும், கண்டிப்பாக வாழ முடியும். ஆடம்பரமே தேவையில்லை. நமக்கு அத்தியாவசியத்தை வச்சு நம்ம ஒரு வளமான வாழ்வை வாழ முடியும். ஸோ ஆகவே நண்பர்களே, சொந்தங்களே, அருமைக்குரிய தோழர் தோழிகளே, நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று தான், வரவறிந்து செலவு செய்யுங்கள், கடனை முற்றிலும் அகற்றுங்கள். நன்றி, வணக்கம்.